இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து குசேலன் அப்படின்னு. குசேலன்னு ஒரு படம் கூட வந்திருக்கும். அதில் கூட நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கெஸ்ட் ரோல் மாதிரி இருப்பார். குசேலனா நடித்தது இந்த பசுபதின்ற மாதிரி இருக்கும். குசேலன் அப்படின்னு சொன்னோன்னு எல்லாருக்கும் தெரியும், வறுமையில் இருக்கிற நபர் அப்படின்றது. இந்த மகாபாரதம்லாம் வந்து அதாவது ஒரு எழுதப்பட்டது தான் அப்படின்றதுக்கு உதாரணம் இது கூட ஒரு இதுதான். ஏன்னா குசேலன்னு ஒரு கேரக்டரை உருவாக்கி அந்த கேரக்டருக்கு வந்து நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா வந்து உதவி பண்ணி அவரை பெரிய பணக்காரன் ஆக்கிற மாதிரி கதையெல்லாம் இருக்கும். நம்ம மகாபாரதத்துலலாம் படிச்சிருப்போம். அப்போ குசேலன் என்ற பெயர் வந்து எப்படி வந்திருக்கும், அதற்கான காரண பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குசேலன் என்ற பெயருக்கு வந்து மீனிங் வந்து எப்படின்னா, ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப்பு இல்லைன்னா ஃபைனான்ஸ் சப்போர்ட்டு, அப்படி இல்லைன்னா அட்வைஸுன்னு ஒரு மீனிங் இருக்குது. அது அப்புறம் அது தேவையில்லை நம்மளுக்கு. ஏன்னா ஆங்கிலத்தில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒன் மோர் மீனிங் இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து finance support, to give professional support, professional help அப்படின்றது இதனுடைய முக்கியமான இருக்குது. ஒருத்தன் வறுமையில் இருக்கும்போது நம்ம கூட சொந்தக்காரனை போய் ஒருத்தனை பார்த்துட்டு அவனுக்கு கொஞ்சம் பண உதவிகளெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னா அது வரலாற்றில் பேசப்படும் இல்லையா? அதுபோல தான் இப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மா குசேலனை வந்து பார்த்துட்டு போகிறாருன்றது கதை. ஆனால் குசேலன் என்ற வார்த்தை எப்படி அதற்கு அந்த பெயர் சூட்டப்பட்டதுன்றதை தான் நாம் சொல்ல போகிறது. இப்போ கவுன்சிலர் அப்படின்ற வார்த்தை எழுதிக்கோங்க. நான் ஏற்கனவே கவுன்சிலிங்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கவுன்சிலிங்கன்றது வார்த்தையிலேருந்து அதாவது கௌசல்யான்ற வார்த்தை வரும், அது வந்து அட்வைஸுக்கு போயிடும். ஆனால் நான் சொல்கிறது அதே வார்த்தையில் கவுன்சிலருன்ற வார்த்தையில் இப்போ வந்து இந்த finance support, to give professional help அப்படின்றதெல்லாம் அதற்கு ஒன் மோர் மீனிங்காக இருக்கும். அதனால் இந்த குசேலனுக்கு வந்து அவர் உதவி பண்ணுறதுன்றதெல்லாம் இந்த கவுன்சிலருன்ற வார்த்தை தான். கவுன்சிலருன்ற வார்த்தையில் கடைசியில் ஆறுன்ற வார்த்தையை எடுத்துட்டிங்கன்னா இப்போ நீங்கள் COUNSELLO Kusela, அவ்வளோதான். குசேலன் என்ற பெயர் வர காரணம் என்னடா அப்படின்னா கவுன்சிலர். கவுன்சிலர்னால் என்ன மீனிங்கு? அதாவது to give professional support, finance support, professional help அப்படின்றது தான். அவர் வறுமையில் இருக்கார், அவருக்கு ஏதோ ஒரு உதவி செய்து பண உதவிகளை செய்யக்கூடிய இதுன்றது அர்த்தம். இதனால் அதாவது இந்த எல்லாருமே மகாபாரதமாக இருக்கட்டும், ராமாயணத்தில் இருக்கட்டும், அந்த பெயருக்கு வந்து ஒரு சரியான காரண பெயர். அது ஏதோ ஒரு பெயரை வச்சுட்டு போகிறதில்ல. கௌசல்யான்னா அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறா மந்தாரை. குசேலான்னா கிருஷ்ண பரமாத்மா வந்து அவருக்கு ஒரு ஃபைனான்ஸ் சப்போர்ட் பண்ணி சில ப்ராப்ளம், சைக்காலஜி ப்ராப்ளம் இருந்து எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம படத்திலே பார்த்துருக்கோம். இதுதான் அதனுடைய அந்த பெயருக்கான காரணம். கவுன்சிலர்னு எழுதி அந்த லாஸ்ட்டில் இருக்கிற ஆறை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா குசேலா. குசேலானா ஃபைனான்ஸு சப்போர்ட்டு, To give professional help. இந்த மாதிரி சைக்காலஜி ப்ராப்ளம், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, வறுமையில் இருக்கிறவங்க, பண வசதி இல்லாதவங்க, இவங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு இதுதான் இந்த பெயர். அதனால் ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதுதான் காரண பெயர்.